இவ்வளவு நாளும் இந்த ஜனாதிபதி தேர்தல் பற்றிய கேள்விகளை கேட்டிருந்தோம். ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுமா இல்லையா போன்ற கேள்விகள் கூட இருந்தனால் இப்போது நிச்சயமாக ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடைபெறப் போகின்றது. இனி எங்களுடைய அரசியல் நகர்வுகள் அல்லது தமிழ் பேசும் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை பற்றி நாங்கள் பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. குறிப்பாக பொதுஜன பெரமுனவினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் அறிவிக்கப்பட்டு அது சம்பந்தமான நடவடிக்கைகள் ஒரு புறம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னொரு புறம் ஜேவிபியினுடைய வேட்பாளர் தேசிய மக்கள் சக்தி ஒரு கூட்டணியாக வேட்பாளரை அறிவித்திருக்கின்றது. மறுபுறம் ஐக்கிய தேசிய கட்சியில் ஒரு குளறுபடியான நிலைமை இருக்கின்றது. தமிழ் முற்போக்கு கூட்டணி குறிப்பாக அரசாங்கத்தில் இருக்கின்ற முக்கிய தமிழ் பேசும் சக்தி தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கு இப்போது தெரிவுகள் இல்லை. பொதுஜன பெரமுன அதுபோல் மக்கள் தேசிய சக்தி ஒரு தெரிவாக இருந்தாலும் கூட அது வெற்றி பெறும் வேட்பாளராக இல்லாத பட்சத்தில் தெரிவுகள் இல்லை. ஆக ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பாக எந்த ஒரு வேட்பாளரை போட்டாலும் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பாக ஆதரவை வழங்க வேண்டும் அல்லது வழங்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கின்றீர்களா? உங்களுடைய நிலைப்பாடுகள் எவ்வாறு இருக்கின்றது?
இல்லை, எங்களுக்கு தெரிவுகள் இல்லாமல் இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் அணுகுகின்ற விதம் வித்தியாசமானது. இப்போதைய எங்களது நிலைப்பாடு, இப்போதைய நிலைமையில் எங்களது நிலைப்பாடு மிக தெளிவானது. நாங்கள் கடந்த 4 வருட காலமாக 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு பிற்பாடு அல்லது குறிப்பாக 2015ஆம் ஆண்டு பொது தேர்தலுக்கு பிற்பாடு இந்த அரசாங்கத்திலே ஐக்கிய தேசிய கட்சியும் அதே போல் sri lanka சுதந்திர கட்சியும் இணைந்த, அதில் நாங்கள் ஐக்கிய தேசிய முன்னணியாக நாங்களும் இணைந்து அரசாங்கத்தில் இணைந்து கணிசமான வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். அது தமிழ் முற்போக்கு கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஏனைய அரசியல் கட்சிகள் கூட இதனை ஏற்றுக்கொண்டுள்ளன. அதாவது இந்த பங்காளி கட்சிகளாக இருக்கக்கூடிய ஐக்கிய தேசிய முன்னணி அரசாங்கத்தில் அங்கு வைத்திருக்கக்கூடிய தமிழ் முற்போக்கு கூட்டணி கணிசமான அடைவுகளை அடைந்திருக்கிறோம் என்பதை நாங்கள் உணர்கிறோம். குறைபாடுகள் இருக்கலாம், 100% விடயங்கள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்காத பட்சத்திலும் கூட கணிசமான அளவில் சில விடயங்களை நாங்கள் எங்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்ட விடயங்களை நாங்கள் வென்றெடுத்திருக்கிறோம். அந்த வகையில் அதற்கு பின்னதாக நடைபெறுகின்ற பிரதான தேர்தல், இடையில் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் கூட நாங்கள் தெளிவாக இருந்தோம். ஒன்று தனித்து போட்டியிடுவது அல்லது ஐக்கிய தேசிய முன்னணியாக போட்டியிடுவது. அந்த வகையில் தனித்தும் போட்டியிட்டோம், ஐக்கிய தேசிய முன்னணியாகவும் போட்டியிட்டோம். நுவரெலியா பதுளை மாவட்டங்களில் ஐக்கிய தேசிய முன்னணியோடும் ஏனைய மாவட்டங்களில் தனித்தும் போட்டியிட்டோம். ஆனால் அது ஒரு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்கின்ற வகையிலே நாங்கள் அவ்வாறான முடிவுகளை எடுக்கலாம். ஜனாதிபதி தேர்தல் என்கின்ற போது அதற்கு பின்னதாக 2015ஆம் ஆண்டு ஜூலை மாதம் நடைபெற்ற பொது தேர்தலுக்கு பின்னதாக நாட்டில் இடம்பெறக்கூடிய ஒரு பிரதானமான தேர்தலாக இந்த ஜனாதிபதி தேர்தல் பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் இந்த ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் எவ்வாறு அணுகுவது என்பதை பார்த்தால், அடுத்து வருகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னதாக தெரிவாகுபவர்களின் ஊடாக நாங்கள் மக்களுக்கு என்ன செய்ய போகின்றோம் என்பதன் அடிப்படையில் இந்த வேட்பாளரை தெரிவு செய்ய போகிறோமா, அல்லது கடந்த 4 ஆண்டு காலங்களில் நாங்கள் என்ன செய்தோம், எங்களுக்கு எவ்வாறான ஒத்துழைப்பு கிடைத்திருக்கிறது என்கின்றது அடிப்படையில் ஒரு வேட்பாளரை நாங்கள் ஆதரவு தெரிவிக்கப் போகிறோமா என்கிற நிலைப்பாட்டில் தான் நாங்கள் முடிவெடுக்க வேண்டி இருக்கிறது. இப்போது 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் எடுத்தாலும் கூட, அல்லது இனி நடக்கப் போகின்ற ஜனாதிபதி தேர்தல் எடுத்தாலும் கூட, ஜனாதிபதி தேர்தலில் ஒருவருக்கு ஆதரவளிக்கின்றோம், அவருக்கு வாக்குகளை பெற்றுக் கொடுக்கிறோம் என்பதற்காக தெரிவு செய்யப்படுகின்ற ஜனாதிபதி எங்களை நோக்கி அல்லது நாங்கள் முன்வைத்த கோரிக்கைகளை நோக்கி இயல்பாக வேலை செய்வார் என்கின்ற ஒரு நிலையை அல்லது ஒரு அனுபவத்தை நாங்கள் பெற்றவர்களாக இல்லை. அதைத்தான் நான் இரண்டையும் சேர்த்து சொல்கிறேன். 2015ஆம் ஆண்டு அல்லது 14ஆம் ஆண்டு இறுதியில் ஆரம்பித்த தேர்தல் பிரச்சாரத்தில் தற்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் நாங்கள் எல்லாம் அதற்கு ஆதரவளிப்பவர்களாக இருந்து பல கோரிக்கைகளை பல எதிர்பார்ப்புகளை கொண்டிருந்த போதும் கூட 2015ஆம் ஆண்டு பொது தேர்தலில் நாங்கள் எத்தனை ஆசனத்தை பெற்றோம், அந்த ஆசனத்தின் அடிப்படையில் எவ்வாறு நாங்கள் எங்களது பேரம் பேசுதலை செய்தோம் என்கின்ற அடிப்படையில் தான் எங்களது வேலை திட்டங்களை செய்யக்கூடியதாக இருந்திருக்கிறது. எனவே ஜனாதிபதி தேர்தலை விட பொது தேர்தல் எங்களுக்கு முக்கியமான தேர்தலாக இருந்திருக்கிறது. இந்த நிலையில் பார்க்கின்ற போது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் யார் வெற்றி பெறுவார் என்கின்ற அடிப்படையில் எங்களது கோரிக்கைகளெல்லாம் வைத்து இதனூடாக இந்த கோரிக்கைகளை வென்றெடுக்கலாம், இவருக்கு ஆதரவளிப்பதனூடாக என நம்புவதை விட, அதை நம்பவும் வேண்டும் என நம்புவதை விட, அதற்கு பின்னதான பொது தேர்தலில் நாங்கள் எவ்வாறு எங்களது பலத்தை நிரூபிக்கப் போகிறோம், அதனூடாக எவ்வாறு எங்களது பேரம் பேசும் சக்தியை தீர்மானிக்கப் போகிறோம் என்கின்ற நிலையில் தான் நாங்கள் தீர்மானம் எடுக்க வேண்டியிருக்கிறது. எனவே இப்போதைக்கு இருக்கக்கூடிய நிலையில் நாங்கள் பொது தேர்தலுக்கு முன்னதாக ஜனாதிபதி தேர்தல் வருவதன் காரணமாக நாங்கள் இப்படியான ஒரு நிலைப்பாட்டை ஐக்கிய தேசிய முன்னணிக்கு வழங்கியிருக்கிறோம். அதாவது கடந்த 4 ஆண்டு காலங்களில் விமர்சனங்களுக்கு உட்பட்ட வகையிலே நாங்கள் கணிசமான வேலை திட்டங்களை இந்த ஐக்கிய தேசிய முன்னணி அரசாங்கத்தினூடாக செய்திருக்கிறோம் என்கின்ற நிலையில் இருக்கிறோம். எனவே எதிர்வரும் வரப்போகின்ற தேர்தலில் எந்த விதமான காரணம் காரியமும் இல்லாமல் ஐக்கிய தேசிய முன்னணியை விடுத்துவிட்டு இன்னொரு அணியை ஆதரவு தெரிவிப்பது நிலையில் நாங்கள் இல்லை. அப்படி ஆதரவு தெரிவிப்பதை நாங்கள் திடீரென பாய்ந்து சென்றால் நாங்கள் இதுவரை காலம் இந்த 4 ஆண்டு காலமாக செய்த வேலை திட்டங்களை நாங்களே ஊதாசீனம் செய்ததாகிவிடும். அது ஒரு புறம். அது அந்த நன்றியையும் நாங்கள் பாராட்ட வேண்டியிருக்கிறது. எங்களுக்கு வேலை செய்வதற்கான வாய்ப்பளித்தமைக்காக நன்றியையும் பாராட்ட வேண்டியிருக்கிறது. இந்த நிலையில் எங்களது முன்மொழிவை ஐக்கிய தேசிய முன்னணிக்கு வழங்கியிருக்கிறோம். நாங்கள் தமிழ் முற்போக்கு கூட்டணியாக ஐக்கிய தேசிய முன்னணியோடு இந்த ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். அதற்கு ஒரு சில பிரதான நிபந்தனைகளை மாத்திரம் வைத்தோம். அதில் ஒன்றுதான், இந்த ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக வரக்கூடியவர் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து ஒருவராக இருக்க வேண்டும். அது முதலாவது நிபந்தனை. ஏனென்றால் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி ஒருவருக்கு ஆதரவு அளித்து அவர் ஐக்கிய தேசிய கட்சி அல்லாதவராக இருந்த சந்தர்ப்பத்தில் அவர் ஜனாதிபதியானதன் பின்னர் ஐக்கிய தேசிய கட்சியோடு கொண்டிருந்த கூடிய உறவும் இரண்டு அதிகார மையங்கள் உருவானதன் காரணமான கசப்பான அனுபவங்கள் எங்களை இவ்வாறான ஒரு நிபந்தனை முன்வைக்க கோரியிருக்கிறது. இரண்டாவது, அவ்வாறு ஐக்கிய தேசிய கட்சியினால் முன்மொழியப்படுகின்ற அந்த வேட்பாளர் வெற்றி பெறக்கூடிய அல்லது மக்கள் எதிர்பார்க்கின்ற அல்லது ஜனரஞ்சகத்தன்மையை உறுதிப்படுத்தக்கூடிய போட்டி சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு ஏனைய வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில் அவர்களது போட்டியை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு வேட்பாளராக தெரிவு செய்ய வேண்டிய கடப்பாடு ஐக்கிய தேசிய முன்னணிக்கு இருக்கிறது, ஐக்கிய தேசிய கட்சிக்கு இருக்கிறது. எனவே அதனை தெரிவு செய்ய வேண்டிய பொறுப்பு ஐக்கிய தேசிய கட்சியை தவிர அதை எங்களால் தீர்மானிக்க முடியாது. அவ்வாறு தெரிவு செய்யப்படுகின்ற அந்த வேட்பாளரை சக்திமயப்படுத்துவதற்காக இதுவரை காலம் ஐக்கிய தேசிய முன்னணியாக ஒரு பதிவு செய்யப்பட்ட அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நிலையில் இல்லாமல் ஒரு புரிந்துணர்வு அடிப்படையில் செய்யப்பட்ட கூட்டணியை ஜனநாயக தேசிய முன்னணியாக ஒரு பரந்துபட்ட கூட்டணியாக பதிவு செய்து செயற்படுவதற்கான ஒத்துழைப்பை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். எனவே இந்த தேதி வரை, அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கான வர்த்தமானி அறிவித்தல் வந்திருக்கக்கூடிய இந்த நிமிடம் வரையில் நாங்கள் ஐக்கிய தேசிய முன்னணிக்கு ஆதரவாக இருப்பதற்கு, ஐக்கிய தேசிய முன்னணியின் வேட்பாளருக்கு ஆதரவாக இருப்பதற்கான எங்களது முன்மொழிவுகளை செய்திருக்கிறோம். இனி ஐக்கிய தேசிய முன்னணி எவ்வாறு நடந்து கொள்ளப் போகிறது, எவ்வாறு வேட்பாளர் நிறுத்தப் போகிறது என்பதன் அடிப்படையில் தான் எங்களது அடுத்த தெரிவுகள் போகும். எனவே நீங்கள் கேட்டது போல எங்களிடம் வேறு தெரிவுகள் இல்லாமல் இல்லை. எங்களது தெரிவின் முன்மொழிவை காரண காரியங்களோடு நாங்கள் ஐக்கிய தேசிய முன்னணி வசம் வைத்திருக்கிறோம். இனி எதிர்வருகின்ற 2 வாரங்கள் மிக முக்கியமான வாரங்களாக இருக்கும். அதற்குள் ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய தேசிய முன்னணியாக சேர்ந்து எவ்வாறான தீர்மானங்களை எடுக்கிறார்கள் என்கின்ற அடிப்படையில் எங்களது தெரிவு நிலைகள் மாற்றங்கள் ஏற்படலாம்.